Welcome viewers. இந்த வீடியோவில் மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் உள்ள ஒரு count ரிலேட்டடாக ஒரு அஞ்சு ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். Count, countif, countifs, countblank and countA. ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல count ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். Count function is a statistical function. அதாவது ஒரு டேட்டா ஷீட்டில் வந்து நிறைய வேல்யூ இருக்குன்னு வச்சுங்க, அதோட சம்மரி வேல்யூவை ஏதோ ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணி பார்க்கணும். இல்லை இந்த டேஷ்போர்டு க்ரியேட் பண்ணும்போது இதோட அப்ட்ராக்ட், அதாவது சம்மரி எல்லாமே ஒரு டேஷ்போர்டில் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இந்த count ஃபங்க்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட சின்டாக்ஸ் எப்படி இருக்கும்னா, count இண்டிவிஜுவல் வேல்யூ போடுவதாக இருந்தால் value 1, value 2 up to value 255. Individual value போடுவதாக இருந்தால் 255 வேல்யூஸ் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக போடலாம். அப்படி போடாமல் ஒரு குறிப்பிட்ட கண்டினியூவஸ் ரேஞ்சை வந்து இதில் யூஸ் பண்ணணும்னா equal to count A1 up to நமக்கு தேவையான ஏரியா வரைக்கும் உள்ள ரேஞ்சை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த ஃபங்க்ஷனோட பர்பஸ் என்னென்னா, use to count the number of cells within a specified range. அதாவது இந்த ரேஞ்சுன்னு வச்சுங்க, specified range that contain numbers. அதில் எத்தனை செல்ஸில் வந்து நம்பர்ஸ் இருக்குதோ அந்த நம்பர்ஸை count பண்ணி நம்ம தேவையான இடத்துல வந்து செல்ஸில் வந்து டிஸ்பிளே பண்ணலாம். This function returns an integer representing the count of a numerical values. Numerical value எத்தனை செல்ஸில் இருக்குன்னு உள்ளதை மட்டும் count பண்ணி அந்த இடத்துல நம்ம டிஸ்பிளே பண்ணி பார்க்கலாம். இந்த count வந்து only counts the cells that contain numerical values. ஏதோ ஒரு டெக்ஸ்ட் வேல்யூ இருந்தால் அதை count ஆகாது. பிளாங்காக ஒரு செல் வந்து பிளாங்காக இருந்ததுன்னா, குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து பிளாங்காக இருந்தாலும் அது count ஆகாது. இல்லை எம்டி ஸ்ட்ரிங்காக இருந்தால் கூட அது count ஆகாது. எரர் வேல்யூ, அதாவது ஒரு ஃபார்முலாவில் வந்து எரர் வேல்யூ இருக்குன்னு வச்சுங்க, அதை நம்ம ஃபார்முலாவில் நம்பர் போட்டிருப்போம், அது வந்து ஃபார்முலா வந்து எரர் வேல்யூ வந்துட்டுனா அதையும் இந்த count ஃபங்க்ஷன் count ஆகாது. அப்படி இல்லை ஒரு நம்பரை வந்து கேரக்டராக நம்ம ஃபார்மேட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்பரை போட்டுக்கிட்டு ஃபார்மேட்டட் ஆஸ் அ டெக்ஸ்ட்டாக ஃபார்மேட் பண்ணால் கூட அது count ஃபங்க்ஷன் வந்து count பண்ணாது. இப்போ நான் அதை டெமோக்காக நான் இதில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் நம்பரை போடுறேன்.
இப்போ பாருங்கள், டோட்டல் இந்த ரேஞ்ச் வந்து P3 to P13, P இது equal to P3 to P13. இதில் வந்து எத்தனை நியூமரிக்கல் வேல்யூ போட்டிருக்கோம்னா 1 2 3 4 5 6 7 8, 8 தான் போட்டிருக்கோம். மீதி எல்லாமே பிளாங்க் செல்லாக போட்டிருக்கோம், பிளாங்க் செல். இப்போ பிளாங்க் இல்லை, இந்த இடத்துல வந்து ஒரு நியூமரிக்கல் வேல்யூ இருக்குது, ஈக்குவல் டு ஒரு எம்டி ஸ்ட்ரிங்காக போடுறேன். இப்போ இதில் வந்து செல் கண்டெய்னிங் வேல்யூ இருக்குது, பிளாங்க் இல்லை, செல் கண்டெய்னிங் வேல்யூ. பாருங்கள், F2 press பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதையே சில ஃபார்முலாவில் நம்ம போடலாம். இஃப் இந்த செல் கிரேட்டர் தென் 20 இருந்தால் 1 போடு, ஃபால்ஸ் வேல்யூ வந்து எம்டி ஸ்ட்ரிங். இப்போ இந்த செல்லில் வந்து வேல்யூ இருக்குது, ஆனால் நமக்கு பார்க்கும்போது பிளாங்காக தெரிஞ்சால் கூட இதில் எம்டி ஸ்ட்ரிங்கை தான் ரிட்டர்ன் பண்ணுது. இப்போ இந்த இடத்துல நான் 20 போடுறேன்னு வச்சுங்க, 21 போட்டால் இதில் வந்து வருது 8 count வந்து அதை count ஆகுது. இப்போ எம்டி ஸ்ட்ரிங் வந்து வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து நான் ஒரு 5 போட்டால் இந்த செல் வந்து பிளாங்க் இல்லை, ஆனால் வேல்யூ இருக்குது, எம்டி ஸ்ட்ரிங்காக இருக்குது. ஸோ இது வந்து 7ஆக இருக்குது. இப்போ இந்த செல்லில் வந்து equal to 1 divided by 0, இது எரர் வருது பாருங்கள், டிவிஷன் பை 0. இப்போ பாருங்கள், இந்த வேல்யூவும் இது count ஆகலை, ஆனால் இதில் இந்த செல்லில் வந்து வேல்யூ இருக்குது, ஆனால் count ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எரர் வேல்யூ count ஆகாது. இனி இந்த இடத்துல 6ன்னு இருக்குல்ல, இதை வந்து ஈக்குவல் டு ஃபார்மேட்டடாக 6, 6ஐ வந்து டெக்ஸ்டாக நான் கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், 5ஆக மாறிடுச்சு. ஆனால் இது இந்த செல்லில் வேல்யூ இருக்குது, நம்பர் வேல்யூவாக இருக்குது, ஆனால் ஃபார்மேட்டடாக டெக்ஸ்ட், இதையும் count பண்ணாது. 1 2 3 4 5, இவ்வளவுதான் count ஃபங்க்ஷன். இனி countif, countifs இந்த ரெண்டுமே க்ரைட்டேரியா பேஸ் பண்ணி ஒரு கண்டிஷன் க்ரைட்டேரியா பேஸ் பண்ணி வரக்கூடிய ஃபங்க்ஷன் தான் இது. அதாவது to count the cells that meet specific criteria, அப்படி இருந்தால் use countif or countifs. Continue பண்ணுங்கள், அப்படி கண்டினியூ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Count ஃபங்க்ஷனை பார்த்தோம். இன்னைக்கு countif ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். Count ஃபங்க்ஷன் ஆட்டோமேட்டிக்கலி நியூமரிக்கல் வேல்யூவை count பண்ணணும். Countif ஃபங்க்ஷன் வந்து ஒரு க்ரைட்டேரியாவை மேட்ச் பண்ணும். க்ரைட்டேரியா மீட் பண்ணி இருந்தால் அதை மட்டும் count பண்ணும். இதோட சின்டாக்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா countif range criteria. அதாவது அதுக்கு மீனிங் என்னென்னா count if where to look, what to look for. அதாவது இப்போது எக்ஸாம்பிளுக்கு இதில் கொஞ்சம் மார்க்ஸ் இருக்குது, ஒரு ஸ்டூடெண்ட்டோட மார்க். இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆர் ஃபெயில். இதோட க்ரைட்டேரியா என்ன போட்டிருக்கேன்னா கிரேட்டர் தேன் 40, 40 போட்டிருந்து 40யாக இருந்தால் பாஸ். இதையே நம்ம count ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி செய்யும்போது countif ப்ராக்கெட்டில் வேர் டு லுக் இந்த ரேஞ்சை போட்டு க்ரைட்டேரியா ஒரு டெக்ஸ்ட்டை மீட் பண்ணியிருந்தால் பாஸ். இந்த பாஸ் மட்டும் count பண்ணுற மாதிரி 6 6 pass, 1 2 3 4 5 6 6 pass. இதையே இந்த வேல்யூவை ஒரு செல்லோட வேல்யூவில் அந்த க்ரைட்டேரியாவை பாஸ் பண்ணி விடலாம். இப்போ இதில் வந்து பாஸ்ன்னு உள்ளது போடுறேன்னு வச்சுங்க, பாஸ். இதே ஃபார்முலாவை ஈக்குவல் டு countif ப்ராக்கெட்டில் இந்த ரேஞ்ச் கமா இந்த செல் வேல்யூ, இந்த செல்லில் என்ன போடுறீங்களோ அது வர்றது மாதிரி போடுறோம். இப்போ 6. இப்போ இதில் ஃபெயில்னு வச்சுங்க, ஃபெயில் 4 ஃபெயில்ஸ் இருக்குது, 4 ஃபெயில் 6 பாஸ். சரியா? இனி க்ரைட்டேரியாவை வேறு மாதிரியும் போடலாம். Equal to countif range, இந்த ரேஞ்ச் எடுப்போம், மார்க்ஸ் ரேஞ்சை எடுத்து கமா க்ரைட்டேரியாவை கொட்டேஷன் மார்க்குள்ளால கிரேட்டர் தேன் 40. பாருங்கள் 6 வருது. சரியா? அப்போ இதில் இந்த க்ரைட்டேரியாவை டைரெக்டாகவும் கொடுக்கலாம், செல் வேல்யூவாகவும் கொடுக்கலாம், அப்படியே ரேஞ்சை பாஸ் பண்ணி டெக்ஸ்டாகவும் டைரெக்டாகவும் கொடுக்கலாம். இது வந்து countif ஃபங்க்ஷனோட ஃபங்க்ஷன். இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டில் வந்து 100 meters run, 100 meters ரன்னில் வந்து 30+ ஏஜ் குரூப்பில் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, ஃபோர்த், ஃபிஃப்த்து, 6 எல்லாமே வந்திருக்குது. பல ஸ்டேட்டு, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இப்படியெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் எத்தனை பேர் இதில் மெடலிஸ்ட்டாக இருக்காங்கன்னு பார்க்கணும்னா countif இந்த ரேஞ்ச், இந்த ஸ்டேட்டோட அந்த செல் ரேஞ்ச் வந்து இது வரைக்கும் எடுத்துக்கலாம். கமா தமிழ்நாடை வந்து டிஎன் அப்படின்னு கொட்டேஷனில் கொடுக்க போகிறோம். 10 பேர் இருக்காங்க. கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 3 4 5 6 7 8 9 10, 10 பேர் இருக்காங்க. இதையே இந்த count ஃபங்க்ஷனை வந்து இன்னும் ஆட் பண்ணலாம். இதே ஃபங்க்ஷனை ஈக்குவல் டு countif கேரளாவை எடுக்கலாம். countif இந்த ரேஞ்சில் கேரளா எத்தனை பேர், கமா KER Kerala 6. இது ரெண்டையும் ஆட் பண்ணி இதில் போடுவோம். ஈக்குவல் டு countif அந்த range comma TN plus countif ஃபங்க்ஷனை வந்து ஆட் பண்ணலாம். countif அதே ரேஞ்ச் கமா க்ரைட்டீரியா வந்து KER ஸ்டேட்டோட நேம். இப்போ பாருங்கள் 16, அதாவது countif ஃபங்க்ஷன் ரெண்டு countif ஃபங்க்ஷனை ஆட் பண்ணியிருக்கிறேன். countif ஃபங்க்ஷன் வந்து ஒரு இன்டிஜரை ரிட்டர்ன் பண்ணுது. அப்போ ரெண்டு countif ஃபங்க்ஷன் ரெண்டு இன்டிஜர் வேல்யூ ரிட்டர்ன் பண்ணுது. அதோட சம் வந்து இந்த இண்டிவிஜுவல் countif ஃபங்க்ஷனோட சம்மாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ இது ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளுக்கும் நம்ம இதை நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். டேஷ்போர்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ட்ராக்டை வந்து தனியாக நம்ம ஏதாவது செல்லில் போடணுன்னாலும் கூட போட்டுக்கலாம். அடுத்தது இது வந்து countif ஃபங்க்ஷன் வந்து பார்க்க வேண்டியது க்ரைட்டேரியா வந்து ஒரே ஒரு க்ரைட்டேரியாவை தான் சர்ச் பண்ணுது. இந்த சிங்கிள் க்ரைட்டேரியாவை வந்து மீட் பண்ணி இருந்தால் அது கவுண்ட் பண்ணும். இனி count if S அது வந்து மல்டிபிள் க்ரைட்டேரியாவை சர்ச் பண்ணும். வாங்க அப்படியே நெக்ஸ்ட்டு countif ஃபங்க்ஷனை போவோம். அடுத்தது countifs ஃபங்க்ஷன். நம்ம countif ஃபங்க்ஷனில் வந்து க்ரைட்டேரியா வந்து ஒரே ஒரு க்ரைட்டேரியா மட்டும்தான் இருக்கும். ஆனால் கவுண்டிஃப்ஸில் வந்து மல்டிபிள் க்ரைட்டேரியா அதை மீட் பண்ணியிருந்தால் மட்டுமே அது ஒரு கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போது அதோட சின்டாக்ஸ் என்னென்னு பார்ப்போம். சின்டாக்ஸ் வந்து countifs criteria range 1, associated criteria 1. இந்த first two arguments is required. அடுத்தது criteria range 2 and associated criteria. எப்படி 127 க்ரைட்டேரியா வந்து இதில் வந்து இந்த ஃபார்முலாவில் இன்க்ளூட் பண்ண முடியும். இதில் எப்படி பார்க்கணுன்னா, இந்த க்ரைட்டேரியா ரேஞ்ச் வந்து எத்தனை கொடுத்துருக்கோமோ அத்தனையும் சாட்டிஸ்ஃபை ஆகியிருந்தால் மட்டும் count increases by 1, otherwise 0. இதில் வந்து இந்த க்ரைட்டேரியா வந்து ஒரு பிளாங்க் செல்லில் வந்து ரெஃபரன்ஸ் ஆகியிருந்தால் க்ரைட்டேரியா அந்த count இன்க்ரீசஸ் பை 0, அதாவது count ஆகாது. இதில் வைல்ட் கார்டு கேரக்டர் யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் யூஸ் பண்ணலாம். இதை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள் மாதிரி தான், சேம் தான். 100 மீட்டர்ஸில் வந்து 30+ ஏஜ் குரூப்பில் உமன் மென் ரெண்டு பேரும் இருக்காங்க. அதே மாதிரி 35 ஏஜ் குரூப்பில் வந்து உமன் மென். இதில் தமிழ்நாடு மட்டும் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அதுலேயே ஜெண்டர் மென் மட்டும் செலக்ட் பண்ண போகிறோம். 30+ல் செலக்ட் பண்ண போகிறோம். இந்த 30+ல் வந்து இந்த 2 3 க்ரைட்டேரியா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் count எத்தனை வருதுன்னு பார்க்கலாம். அதாவது count if S range, first range என்னென்னா முதல்ல இந்த ஏஜ் குரூப்பு 30 30+, 30+. அடுத்தது வந்து அடுத்த range gender range comma men comma அடுத்த ரேஞ்ச் வந்து ஸ்டேட். இதில் நம்ம தமிழ்நாடை மட்டும் எடுக்க போகிறோம், கமா TN. பாருங்கள், 3 தான் இருக்குது. மென்னில் தமிழ்நாட்டில் 30+ல் வந்து 3, 3 சாட்டிஸ்ஃபை ஆன 3 க்ரைட்டேரியாவும் சாட்டிஸ்ஃபை ஆனது 3. இந்த 30+ல் மென் இந்த ரேஞ்சு தான். இந்த ரேஞ்சில் 1 2 3. சரியா? இனி ஏற்கனவே சொன்னது மாதிரி இதில் வைல்ட் கார்டு கேரக்டர் யூஸ் பண்ணலாம். வைல்ட் கார்டு யூஸ் பண்ணும்போது கொஸ்டின் மார்க் வந்து சிங்கிள் கேரக்டரை மேட்ச் பண்ணும். அதே மாதிரி ஆஸ்ட்ரிக் கேரக்டர், ஸ்டார் கேரக்டர் இருக்குல்ல, அது வந்து சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸை மேட்ச் பண்ணும். இப்போ நம்ம இதில் உமன் எடுக்கலாம். இதில் வந்து ஸ்டார் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஸ்ட்ரிக் கேரக்டர், ஆஸ்ட்ரிக் கேரக்டர் போட்டால் ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸை வந்து மேட்ச் பண்ணும். கடைசியில் மென் இருக்கக்கூடிய அது முன்னாடி எந்த கேரக்டர் வேணாலும் இருக்கலாம், கடைசி 3 லெட்டர் வந்து மென்னாக இருக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், 30 ப்ளஸில் வந்து 5 இருக்குது. அதாவது மென் அண்ட் உமன் சேர்ந்து வருது, மென்னும் உமனும் சேர்ந்து வருது. 1 2 3 4 5. இதே கொஸ்டின் மார்க் போட்டிங்கன்னு வச்சுங்க, கொஸ்டின் மார்க் போட்டால் இந்த ஆஸ்ட்ரிக்கை எடுத்துக்கிட்டு கொஸ்டின் மார்க் போட்டு பாருங்கள், 0 தான் வரும். ஏன்னா சிங்கிள் கேரக்டரில் வந்து மென்னுக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் உள்ள எந்த ஜெண்டரும் இங்கே இல்லை. இதில் வந்து 2 கேரக்டர் இருக்குது, இதில் வந்து 0 கேரக்டர். அப்போது கொஸ்டின் மார்க் போட்டால் 0 தான் மேட்ச் ஆகும், 0. சேம் இதை வந்து ஆஸ்ட்ரிக் கேரக்டர் போட்டிங்கன்னா, வைல்ட் கார்டு ஆஸ்ட்ரிக் கேரக்டர் போட்டிங்கன்னா சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸு எதுவாக இருக்கலாம். ஆனால் கடைசி 3 லெட்டர் வந்து மென் அப்படின்னு இருக்கணும். உமன்லேயும் மென் இருக்குது, மென்லேயும் மென் இருக்குது. ஸோ 30 ப்ளஸில் உள்ள மென்னில் உள்ள தமிழ்நாடு எத்தனை மெம்பர்ஸ்னு உள்ளதை மட்டும் count பண்ணி 5ன்னு காணிக்குது. சரியா? இதுதான் count if S function. Next வந்து count blank ஃபங்க்ஷன் பார்க்கலாம். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Next count blank function. இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபங்க்ஷன் தான், இருப்பினும் இது ஒரு ஃபினான்ஷியல் அனாலிசிஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட சின்டாக்ஸ் என்னென்னா, count blank ஆர்குமெண்ட் வந்து ரேஞ்ச் மட்டும்தான் இருக்கும். இப்போது இந்த ஒரு டேபிள் இருக்குது பாருங்கள், எம் நம்பர் எம் நேம். இதில் வந்து count blank இந்த காலம் மட்டும் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 14 ரோ இருக்குது, எல்லாமே பிளாங்காக இருக்குது. இதில் வந்து பிளாங்க் செல்லை மட்டும் அது count பண்ணும். Count இன்க்ரீஸ் பை 1. ஒவ்வொரு பிளாங்க் செல்லுக்கும் count இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து நான் ஒன்று ஒன்றா குறைக்கும் போது குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்கள். ஒரு 2 பிளாங்க் செல் விட்டுக்கலாம். இதில் எரர் வந்திருந்தால் கூட எரர் வேல்யூவும் count ஆகாது. For example equal to 1 divided by 0. இப்போது 2 4 6 இதை count ஆகாது. பிளாங்க் செல் மட்டும்தான் count ஆகும். இது 0 போட்டால் கூட அது count ஆகாது. பிளாங்க் செல் மட்டும் count ஆகும். இதுதான் count blank C5 to C18 இந்த ரேஞ்ச் ஈக்குவல் டு 5. பார்த்தீங்களா? இப்போ இதில் ரெண்டே ரெண்டு blank செல் தான் இருக்குது. இப்போ இதை எடுத்துருவோம், blank செல், இந்த எரரை எடுத்துருவோம். இது ஃபார்முலாவில் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும். கிளியர் கண்டென்ட்ஸ் கொடுத்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் blank செல் ஆகிடுது. இது count ஆகாது, 0. இந்த செல்லில் வந்து செல் வேல்யூவாக இருக்குது. டெக்ஸ்ட்டு, எரர் வேல்யூ, நம்பர்ஸு இதை எதுவுமே count ஆகாது, blank செல் மட்டும் count ஆகும். ஸோ இந்த நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் count A. அதாவது அந்த ஃபங்க்ஷன் வந்து VBA function நீங்கள் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணும்போது டேட்டா என்ட்ரிக்கு கடைசி ரோவை சர்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே அந்த count A function ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது count A function பற்றி பார்க்கலாம். அடுத்து count A ஃபங்க்ஷன்னா என்னென்னு பார்ப்போம். இந்த count A ஃபங்க்ஷன்னா ஒரு கிவன் ரேஞ்சில் வந்து நான் blank cells எல்லாமே count பண்ணும். அந்த நான் blank செல்ஸ்ன்னு சொல்லும்போது including numbers, text, date value, time value, logical value, error value, அப்புறம் எந்த வேல்யூவாக இருந்தாலும் எம்டியாக இல்லாமல் இருந்தால், அதாவது நான் எம்டி ஸ்ட்ரிங்கையும் count பண்ணும். blank செல்லை மட்டும் ஒமிட் பண்ணி மீதி எல்லாமே count பண்ணி அந்த ரிசல்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணணும். அந்த ஃபங்க்ஷன் தான் count A function. இதோட பர்பஸ் என்னென்னா count the number of non blank cells. Return value வந்து ஒரு number representing non blank cells, அதாவது ஹோல் நம்பரை ரிட்டர்ன் பண்ணுது. இதோட சின்டாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா count A value 1, value 1 first cell, அது செகண்ட் வேல்யூ, தேர்ட் வேல்யூ எல்லாமே optional. Value 1 an item or cell range, ரேஞ்சை கூட நம்ம ஃபஸ்ட் ஆர்குமெண்ட்டில் போட்டுக்கலாம். Or range. Value 2, value 2, value 3 எல்லாமே ஆப்ஷனல். அது ஒரு ஐட்டமாக இருக்கலாம், செல் ரேஞ்சாக இருக்கலாம், செல் ரெஃபரன்ஸாக இருக்கலாம், ஆர் ரேஞ்சாக இருக்கலாம். இந்த count ஃபங்க்ஷனில் வந்து இந்த count A function counts cells that contain values including numbers, text, logicals, errors and empty text. Count A does not count empty cells. Empty cells count பண்ணாது, blank செல்லையும் அப்படியே இக்னோர் பண்ணிடும். இதில் 255 ஆர்குமெண்ட்ஸ் வரைக்கும் இண்டிவிஜுவலாக போட்டால் 255 ஆர்குமெண்ட்ஸ் வரைக்கும் போடலாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸுக்குள்ள ஒரு டேபிள். இது bib number, athlete name, gold, ஒரு கோல்டு வந்திருக்குதா இல்லையா, அதை ஒய் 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 ஒன்று போட்டிருக்கிறேன். இதில் வந்து count function count A function போட்டிங்கன்னா count A இந்த ரேஞ்சை மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும். இதில் இந்த டோட்டல் வராது, சாரி, count A நான் பிளாங்க் செல்ஸை வந்து அதை count பண்ணுது. மூணு பேர் கோல்டு எலிஜிபிள், அதே மாதிரி 3 பேர் சில்வர் வாங்கியிருக்காங்க, 4 பேர் பிரான்ஸ் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த count ஃபங்க்ஷனில் வந்து இதுவும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபங்க்ஷன் தான். இது ஃபினான்ஷியல் அனாலிசிஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, VBA application ஏதாவது ப்ரோக்ராமிங் பண்ணும்போது இந்த count A function இந்த கடைசி ரோவை count பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அப்படி அந்த பர்பஸுக்காக ரோ ஃபங்க்ஷன், ரோ ஆஃப் ஃபங்க்ஷனையும் யூஸ் பண்ணிக்கலாம். Row of function returns the total, மேலே இருந்து எத்தனாவது ரோ அப்படின்னு உள்ளதை அது count பண்ணும். அது அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு யூசர் ஃபார்மோடி க்ரியேட் பண்ணி டேட்டா என்ட்ரியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த count ஃபங்க்ஷன் 5 ஃபங்க்ஷன் பார்த்தாச்சு. அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.